ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, நீ அனைவரையும் உறவாக பார்க்கிறாய். ஆனால் அந்த உறவுகள் உன்னை பகையாக பார்க்கிறதே என்று நொந்து போய் இருக்கிறாய். அம்மா, நான் அழுது கொண்டிருக்கும் பொழுது தலை சாய்க்க ஒரு மடி இல்லையே. மற்றவர்கள் பகையாக இருந்தால் கூட எனக்கு அதை பற்றி ஒரு கவலையும் இல்லை. ஆனால் என்னுடன் இருப்பவர்களே என்னை பகையாக நினைத்தால் நான் யாரிடம் போய் சொல்வது? என் மனம் நொந்தால் யாரிடம் சொல்லி அழுவேனோ அவர்களே என்னை பகையாக நினைக்கும் பொழுது நான் யாரிடம் போய்தான் சொல்வது என்று என்னிடம் வந்து சொல்கிறாய். யாரிடம் சொல்வது அம்மா, எனக்கென்று யாரும் இல்லையே என்று என்னிடம் சொல்கிறாய். அப்பொழுது உனக்கு நான் இருக்கின்றேன் என்று உனக்கு புரியவில்லையா என்ன? நான் இருக்கின்றேன் தங்கமே. நீ அழுது தலைசாய உன் அம்மா என் மடி இருக்கிறது. இது போதாதா உனக்கு? உன்னை பகையாக நினைக்கும் அந்த உறவு நிச்சயமாக புரிந்து கொண்டு உன்னிடமே திரும்புவார்கள். அப்பொழுது அவர்களும் உனக்கு ஆறுதலாக இருப்பார்கள். அதுவரை நீ சற்று பொறுமையாக காத்திருக்கத்தான் வேண்டும். பகையும் உறவாக மாறும் நிச்சயமாக வாழ்க்கையில். அதுவரை சற்று மௌனமாக இரு. அதுதான் உன் வாழ்க்கையில் சிறந்ததாக இருக்கும். மௌனம் ஒன்றுதான் பல நேரங்களில் பல பிரச்சனைகளை முடிப்பதற்கு உதவியாக இருக்கும். கவலைப்படாதே, உன் கூடவே நான் இருக்கிறேன், உன் அம்மாவாக தங்கமே.